நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தருமபுரியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது. சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இச்சம்பவத்தை கண்டிக்கும் வகையில் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சார்பில் தொண்டர்கள் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பாக மாணவியின் பாலியல் வன்கொடுமையை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என அதிமுக அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தருமபுரி தொலைத்தொடர்பு அலுவலகம் எதிரில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மற்றும் தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்டவைகளை தமிழக அரசை கவனிக்க தவறியதை கண்டித்து பல்வேறு கண்டன கோஷங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த போது காவல்துறையினர் கைது செய்து வாகனங்களில் அழைத்து சென்றுள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.